aanmeegathagaval அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் வீட்டில் தொடர்ந்து ஏதாவது ஒரு பிரச்சனை மாறி மாறி வருகிறதா அப்படின்னா இதை மட்டும் செஞ்சு பாருங்கள் போதும். இதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஒருவருடைய வீட்டில் எப்பொழுதாவது பிரச்சனைகள் வரலாம். ஆனால் தொடர்ந்து அடுத்தடுத்த பிரச்சனைகள் வந்து கொண்டே இருந்தால் அதற்கு அந்த வீட்டில் இருக்கும் நெகட்டிவ் ஆற்றல்கள் காரணமாக இருக்கும். நன்றாக போய்கொண்டிருக்கும் வாழ்க்கை கூட திடீரென இப்படியாகலாம். ஒரு விஷயத்தை நாம் செய்ய நினைத்தால் நிச்சயமாக அந்த விஷயம் கடைசியில் தோல்வியில்தான் தழுவும். இப்படி ஒவ்வொரு முறையும் நடக்கும்போது நமக்கே நம் வீட்டில் ஏதாவது செய்வினை இருக்குமா என்று பயமே வந்து விடுவது உண்டு. இந்த பயத்தை நீக்குவதற்கு நாம் சுலபமாக என்ன செய்யலாம் என்பதை தான் இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளவிருக்கிறோம். பில்லி, சூனியம், ஏவல் போன்ற விஷயங்கள் உண்மையா பொய்யா என்பது இப்போது இங்கு முக்கியமே இல்லை. நம்முடைய வீட்டில் தொடர்ந்து கெட்ட விஷயங்கள் நடக்கும் பொழுது நம் மனம் நேர்மறை சிந்தனைகளை வெளிவிடுவது இயற்கையாக நின்றுவிடுகிறது. அந்த சமயத்தில் எவ்வளவு முயற்சித்தாலும் நல்ல விஷயங்களை நினைக்கவே முடியாது. ஒரு முறை இருமுறை நடக்கும்போது நமக்கு அது பெரிதாக தெரிவதில்லை. ஆனால் தொடர்ந்து ஒரே விஷயம் நடக்கும்போது நம் மனம் நிச்சயம் திசை மாறி பயணிக்கும். இது இயல்பான ஒரு விஷயம்தான். ஒரு இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று நினைத்தால் அந்த இடத்திற்கு செல்ல முடியாமல் ஏதாவது ஒரு தடை வந்து விடுவது உண்டு. நாலு நாள் வேலைக்கு சென்றால் அடுத்த நாலு நாட்கள் வேலைக்கு செல்ல முடியாமல் பணவரவு தடைப்படுகிறது. இதுவரை பட்ட கடன்கள் எல்லாம் தீர்ந்து மீண்டும் நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்று நினைக்கும் பொழுது ஏதாவது ஒரு ரூபத்தில் திரும்பவும் கடன் வாங்க நேரிடுகிறது. அல்லது ஏற்கனவே இருந்த செலவுகளை எல்லாம் சமாளித்து அடி அடுத்த அடி எடுத்து வைக்கும் பொழுது பெரிய செலவாக வந்து நிற்கும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களிலும் திடீரென வீண் விரயங்கள் செய்ய வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுவோம். இது போன்ற விஷயங்கள் தொடர்ந்து நடக்கும்போது நமக்குள்ளும் நம் வீட்டில் ஏதோ ஒரு விஷயம் தவறாக இருப்பதை உணர முடிகிறது. இது போன்ற சமயத்தில் நாம் வீட்டில் இருக்கும் கெட்ட சக்தியை அழிப்பதற்கு இந்த பரிகாரத்தை மேற்கொண்டு பார்க்கலாம். மிகவும் சுலபமான இந்த பரிகாரத்தை வீட்டில் செய்து பார்த்தால் அதனால் உண்டாகும் நன்மைகளை நாம் பெற முடியும். அது என்ன பரிகாரம்? இந்த பரிகாரம் செய்ய அமாவாசை அல்லது பௌர்ணமி தினத்தை தேர்ந்தெடுங்கள். அமாவாசை பௌர்ணமி தினங்களில் விசேஷ சக்திகள் பிரபஞ்சத்தில் ஊடுருவி இருக்கும். அதனால்தான் இந்த தினங்களை பரிகாரம் செய்வதற்கு உகந்த தினமாக கூறப்படுகிறோம். ஏதாவது ஒரு அமாவாசை அல்லது பௌர்ணமி தினத்தில் உங்கள் வீட்டின் தென்கிழக்கு அல்லது வடகிழக்கு வடமேற்கு மூலைகளில் சிறிய ஒரு கண்ணாடி பவுல் ஒன்றில் முழுவதுமாக கல்லுப்பை நிரப்பிக் கொள்ளுங்கள்.
கல்லுப்பிற்கு எதிர்மறை ஆற்றல்களையும் தீவினைகளையும் நீக்கும் அதீத சக்தி உள்ளது. கல்லுப்பில் மகாலட்சுமியும் ஸ்ரீமன் நாராயணனும் வாசம் செய்கிறார்கள். இவர்கள் இருக்கும் அந்த இடத்தில் கெட்ட சக்திகள் இருந்தாலும் விலகிவிடும். இந்த பதினைந்து நாட்களும் அதற்கு அருகில் யாரையும் செல்ல அனுமதிக்காதீர்கள். இது வீட்டில் இருக்கும் நெகட்டிவ் எனர்ஜிகள் கிரகிக்கப்படுவதற்கு உதவும். கல்லுப்பை நிரப்பிய பின்பு உப்பின் நான்கு திசைகளிலும் வரமிளகாய்களை காம்பு கீழேயும் அடிப்பகுதி மேலேயும் இருக்குமாறு சொருகி வையுங்கள். இடையில் ஒரு எலுமிச்சை பழத்தை நான்காக வெட்டி அதனுள் கல்லுப்பையும் தூவி நடுவில் வையுங்கள். அடுத்து அமாவாசை அல்லது பௌர்ணமி தினங்களில் நீர்நிலைகளில் கரைத்து விடுங்கள். நீர்நிலைகளை தேடி அலைய முடியாவிட்டால் சிறிய பக்கெட்டில் தண்ணீரை வைத்து அதில் கரைத்து அந்த தண்ணீரை யாருடைய கால்களிலும் படாத இடத்தில் கொட்டிவிடுங்கள். இவ்வாறு செய்வதன் மூலம் எந்த விதமான நெகட்டிவ் எனர்ஜியும் முற்றிலுமாக வீட்டிலிருந்து நீங்கிவிடும். இந்த பூஜையை நீங்கள் தொடர்ந்து செஞ்சு செஞ்சு பாருங்கள். பௌர்ணமி இல்லை அமாவாசையில் செஞ்சுட்டு அதனுடைய ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.